மனித புனிதர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், மாண்புமிகு மனித புனிதவதி இதய தெய்வம் மனித புனிதவதி மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆசையோடு தொடங்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்திற்கு தற்பொழுது வழிநடத்தி வருகின்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதல்வர் கழகத்தினுடைய தமிழக அரசுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களது ஆணைக்கிணங்க சீரோடும் சிறப்போடும் இந்த திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருத்தணி தொகுதிக்குட்பட்ட திருத்தணி நகர நகரத்தினுடைய இருபத்தி ஓரு வார்டுகளுக்கு உட்பட்ட முப்பத்தி ஒன்பது பூத்துகளுக்கு உரிய பூத்து அதாவது BLA two எனப்படும் வாக்காளர் ஏஜென்ட் ஏஜென்ட் முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இந்த சிறப்புமிக்க கூட்டத்திற்கு சிறப்புமிக்க கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொடுக்கவும் மாண்புமிகு கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் கூறியுள்ள ஆலோசனைகளை இங்கே எடுத்துரைக்கவும் வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய மாவட்ட மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புக்குரிய அண்ணன் டி வி ரமணா அவர்களே மற்றும் இந்த திருத்தணி தொகுதியினுடைய திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மற்றும் நமது தொகுதியினுடைய பொறுப்பாளருமான அண்ணன் விஜயகுமார் அண்ணன் அவர்களே மற்றும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினருமான அருமை அண்ணன் திருத்தணி ஓ ஆர் எம்ஏ அவர்களே மற்றும் அவரோடு வருகை தந்திருக்கின்ற ஆவின் பால்வள தலைவர் அருமை சகோதரர் சந்திரன் தா சந்திரன் அவர்களே மற்றும் மாவட்ட ஐடி விங்கினுடைய செயலாளர் அருமை.
சகோதரர் சரவணன் அவர்களே மற்றும் திருவாலங்காடு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் சக்திவேல் அவர்களே மற்றும் மாவட்டத்துடைய மாணவர் அணி இணை செயலாளர் முன்னாள் கூட்டுறவு சங்கத்துடைய தலைவர் அருமை சகோதரர் ஜெயசேகர் பாபு அவர்களே, நகர கழகத்துடைய துணை செயலாளர் அருமை சகோதரர் ஏ வி ரங்கநாதன் அவர்களே, நகர எம்ஜிஆர் இளைஞரணி நகர செயலாளர் அன்பு சகோதரர் கேபிள் எம் சுரேஷ் அவர்களே, அமிர்தாபுரம் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் புஷ்பராஜ் அவர்களே மற்றும் நகர கழகத்தினுடைய இருபத்தி ஓரு வார்டுகளின் செயலாளர்களே மற்றும் நகர கழகத்தினுடைய பொருளாளர் அன்பு சகோதரர் சுந்தரபாண்டியன் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நகர வார்டு செயலாளர்கள் ஆட்டோ பெருமாள் அவர்களே மற்றும் ராஜேந்திரன் அவர்களே, ராமசாமி அவர்களே மற்றும் கலிவேல் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் தாமு அவர்களே, பிரதீப் அவர்களே, மனோஜ் அவர்களே, ஏ என் சங்கர் அவர்களே, நந்தா அவர்களே, சக்திவேல் அவர்களே மற்றும் பார்த்திபன் அவர்களே, ஷபீர் ஷபீர் அவர்களே மற்றும் அன்பு சகோதரர் பாலாஜி அவர்களே மற்றும் ஐடி நகரத்தினுடைய மாவட்ட பாலாஜி அவர்களே மற்றும் அன்பு சகோதரர் சதீஷ் அவர்களே. சதுவா நீ இப்படி வந்துரு, அவர் பிஎல்ஏ டூ அதில் அவர் வந்து அன்பு சகோதரர் வழக்கறிஞர் தியாக தியாகராஜன் அவர்களே மற்றும் சண்முகம் அவர்களே, அருமை சகோதரர் ஹேமகுமார் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற யார் பேர் பேர் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பிஎல்ஏ டூ வருகை தந்திருக்கின்ற ஏஜென்ட்டுகளாக வந்து வருகை தந்திருக்கின்ற சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு சகோதரர் முத்துப்பாண்டி அவர்களே, வெங்கடேசன் அவர்களே மற்றும் தர்ம தினேஷ் அவர்களே, சரி, உங்கள் அனைவரையும் அசோக் அசோக் ஐடி அன்பு சகோதரர் அசோக் அவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த கூட்டத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இது நமது அனைத்திந்திய அரசியல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி, அரசியல் காலம் தொட்டும் சரி, சரி தேர்தல் வரலாற்றிலே இதுபோல ஒரு தேர்தலை எப்பொழுதும் சந்தித்ததில்லை. ஏனென்றால் எலெக்ஷன் வரும்போது நானும் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமாக நகர செயலாளராக இருக்கிறேன். எலெக்ஷன் வரும்போது ஒரு வாரம் முன்னால் வந்து யார் வார்டு செயலாளர் யாருன்னுவாங்க, பூத்துக்கு யார் யார் பார்த்துக்கிறதுன்னு கேட்பாங்க. பூத்தில் இவர் போடலாம் அவர் போடலான்னு யாரையோ ஒருத்தர் சொல்லுவோம். அது மாதிரி யாரையோ ஒருத்தர் போட்டு பூத் செயலாளராக திருவாலங்காடு பகுதியைச் சேர்ந்த பிஎல்ஏ டூ சகோதரர்களே, உங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஆக அதாவது தேர்தல் நேரத்திலே தேர்தல் வரும்பொழுது வட்ட செயலாளர், அப்பதான் வட்ட செயலாளரே தேடுவோம், வட்ட செயலாளர் யாருன்னுவோம். அதுக்கப்புறம் அந்த பூத்துக்கு பூத்துக்கு யாரையாவது ஒருத்தர் போடணும், யாரை போடலாம், யாரை போட்டால் பார்ப்பாங்கன்ற மாதிரி தான் பார்த்துக்கின்னு இருந்தாங்க. ஆனால் தமிழக தேர்தல் வரலாற்றில் திட்டமிட்டு முன்கூட்டியே தேர்தலை சரிவர செய்ய வேண்டும், தேர்தலை அதாவது அதன் நடைமுறைக்கு ஏற்றவாறு புனரமைக்க வேண்டும் என்ற காரணத்தில் மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வரும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களும் பல்வேறு அறிவுரைகளை கூறி, அதாவது ஓர் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பிஎல்ஏ டூ, அதாவது booth level agent booth level agent என்கிறவர்களை நியமனம் செய்து ஒரு ஒரு பூத்துக்கும் ஐநூறு ஓட்டாக இருந்தாலும் சரி, எழுநூறு ஓட்டாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ஓட்டாக இருந்தாலும் சரி, ஆயிரத்தி நானூறு ஓட்டாக இருந்தாலும் சரி, அந்த பகுதியில் அந்த பூத்துக்கு முன்னெல்லாம் வந்து இங்கே நேரு நகரில் ஒருத்தர் ஓடணுன்னாக்கா எம்ஜிஆர் நகர்லேருந்து ஒருத்தர் போடுவோம், பெரியார் நகருக்கு ஓடணுன்னாக்கா சித்தூர் ரோட்லேருந்து போடுவோம். அது மாதிரி இருந்தது. அது மாதிரி இல்லாத அந்தந்த வார்டுக்கு உட்பட்ட அந்தந்த பூத்துக்கு உட்ப பரந்தாமா உட்காருமா, அதில் ரமேஷ் நபர்களை அடையாளம் கண்டு அவர்களில் ஒருவரை நமது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றக்கூடிய கடினமாக அனைத்து பிரபல அந்த பகுதியில் இருக்கின்ற எல்லோரையும் தெரிந்தவர்களாக, நன்கு அறிந்தவர்களாக யார் யார் இருக்கிறாங்க இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து தேர்தலில் பூத்தில் உட்கார்றவங்களா பார்த்து இந்த booth agent booth level agent வந்து போட்டிருக்காங்க. இந்த பிஎல்ஏ டூ வந்து இந்த நியமிக்கப்பட்டிருக்கிற நீங்க இன்னிலிருந்து இப்பத்திலிருந்து நீங்க தான் வந்து தேர்தல் முடிகிற வரையும், தேர்தல் முடிவுகள் வரும் வரை நீங்க தான் வந்து எல்லா பொறுப்பும் உங்களுக்கு தான். அந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல், வாக்காளர் பட்டியலில் பேருங்க சேர்க்கறது, வாக்காளர் பட்டியலை வந்து இறந்தவர்களுடைய பெயரை நீக்குவது, டபுள் என்ட்ரி இருக்கும், அந்த டபுள் என்ட்ரி நீக்குவது, இப்படி அதாவது அட்ரஸ் சேஞ்ச் இருக்கும், அந்த அட்ரஸ் சேஞ்சை வந்து மாற்றி எடுத்துட்டு வர்றது, இப்படி பல்வேறு பணிகளை அந்த பகுதியில் இருக்கின்ற அறிமுகமான உங்களுக்கு தெரிந்த நீங்கள் தான் இருக்க வேண்டும் என்று இந்த பி டூ பிஎல் இந்த பிஎல்ஏ டூ போடப்பட்டுள்ளது. இந்த பிஎல்ஏ டூனுடைய நோக்கத்தை, அவருடைய பணிகளின் விவரங்களை புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்னென்ன ஆலோசனைகளை கூறினார்களோ அவற்றையெல்லாம் எடுத்து கூறுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் பல்வேறு கருத்துக்களை கூற இருக்கிறார்கள். ஆக வரவிருக்கின்ற இந்த தேர்தலிலே நாம் அனைவரும் நமக்கு அளிக்கப்பட்ட பணிகளை சரியாக செய்து சரிவர பார்த்து நமது நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் அனைத்திந்திய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் யாரை அடையாளம் காட்டுகிறார்களோ அவர்களை ஆயிரக்கணக்கான வாக்குகளில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களிடம் கூறிக்கொண்டு, அதோடு நாளை மறுநாள் திங்கட்கிழமை நமது அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பிலே இங்கே திருத்தணியிலே திருத்தணி தொகுதியிலே பல்வேறு திமுகவினுடைய அவலங்களை தேர்தல் வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றாத பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதை நமது கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் கோஹரி அவர்களும், கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் முன்னாள் அமைச்சர் அண்ணன் பி வி ரமணா அவர்களும் மற்றும் நமது தேர்தல் பொறுப்பாளர் அண்ணன் எஸ் ஆர் விஜயகுமார் அவர்களும் மற்றும் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களும் வருகை தந்து அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருத்தணி கமலா திரையரங்கம் அருகிலே பத்து மணி அளவிலே அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்க நடக்க இருக்கிறது. இங்கே வருகை தந்திருக்கின்ற நகர வார்டு செயலாளர்கள், நகர கழகத்துடைய நிர்வாகிகள், பூத் செயலாளர்கள் மற்றும் பல்வேறு பணி அமைப்பில் இருக்கின்ற அனைவரும் அந்தந்த பகுதியில் இருந்து இருபத்தி ஒரு வார்டுகளிலும் இருந்து கழக கட்சியினரை, பொதுமக்களை, தாய்மார்களை ஒன்றிணைத்து திருத்தணி நகரத்தில் ஒரு ஐநூறு பேர்களை சேர்க்கும் வண்ணமாக நமது செயல்பாடு இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பல்வேறு பணிகளை ஒதுக்கிவிட்டு வந்திருக்கின்ற booth level agent B L A two அவர்களுக்கும் என்னோடு இந்த பணியிலே கூட இருந்து ஒத்துழைப்பு நல்கிய அன்பு சகோதரர் சதீஷ்குமார் அவர்களுக்கும் சதீஷ் அவர்களுக்கும் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நம்முடைய பொறுப்பாளர் வந்து இந்த பிஎல்ஏ பேரை படிப்பார். நீங்கள் அப்படியே உட்காந்து கை மட்டும் தூக்குங்க. முதல்ல திருவள்ளூர் திருத்தணி நகரம், அப்புறம் திருவாலங்காடு ஒன்றியம். பிஎல்ஏ பட்டியல் பேர் யாருக்கோ அவங்க பேரை படிப்பாங்க. அங்கேயே உட்காந்து கை மட்டும் தூக்குங்க.
திருத்தணி திருத்தணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூத் முகவர் பெயர் அறிவிக்கப்படுகிறது. பெயர்களை கூப்பிடுறேன், யார் யார் வந்திருக்கீங்கன்ட்டு. அந்த இரநூத்தி எண்பத்தி ஆறு டி வினோத்.